நம்ம பிக் பாஸ் வேறு லெவலான ஒரு டாஸ்க் தான் இன்றைக்கி கொடுத்துருக்காப்புல டிக்கெட் ஃபினாலில். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி டாஸ்க்லாம் டிக்கெட் ஃபினாலில் கொடுக்குறது ரொம்ப ரேரு தான். என்னென்னா நம்ம நம்ம விஜய் அண்டு நம்ம மாயா பூர்ணிமா பண்ணுற சேட்டைங்க பேச்சுங்க எதுவுமே நம்ம தாங்க முடியல. என்னன்னு சொல்லிட்டா அவங்க பண்ணுற தப்பை அவங்க இது அவங்க அப்செட்டே பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க. அது இல்லாமல் அடுத்தவங்க ஜெயிக்கிறத சுத்தமாக ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்கன்னு தான் சொன்னோம். எனக்கு தெரிஞ்சு மாயா பூர்ணிமா ஜெயிக்கிறதோட நம்ம தினேஷ் இவங்க விஷ்ணு இவங்கெல்லாம் ஜெயிக்கிறது தான் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு தோணுது. ஏன்னா இவங்க வந்துட்டு நேற்றே சொன்னாங்க, இவங்க எல்லாருமே டீமாக விளாட்றாங்க, அவங்க ஏதோ டீம் இல்லாத மாதிரி விளாட்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களே டீமாக தான் விளாண்டாங்க, அதுக்கப்புறம் இவங்க டீமாக விளாட்ற மாதிரி சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னமோ அர்ச்சனா அவங்க மாயா பக்கத்து இருக்கனால ஓட்டிங் மாயா குழுன்னு பார்க்குறாங்க. ஆனால் மாயாவுக்கும் ஓட்டிங்கே உழுவாதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஓட்டிங்கே இல்லைன்னு தான் சொல்லணும் சொல்லப்போனால். ஏன்னா அவங்க பண்ணுறது அப்படி ரொம்ப அவங்க பண்ணுறது தான் நியாயங்கிற மாதிரி எல்லாமே சொல்லிகிட்டு இருக்காங்க நம்ம மாயா. அடுத்து நெக்ஸனுக்கும் அண்டு ரவீனாவுக்கும் ரொம்ப வாக்குவாதம் ஓடிக்கிட்டு இருக்கு. என்னென்னா அவங்க நீங்கள் தான் டீம் போட்டு விளாட்றீங்க, நான்லாம் டீம் போட்டு விளாட்ல அப்படிங்கிற மாதிரி நெக்ஸன் சொல்லிகிட்டு இருக்காப்புல. அதுக்கு நீங்களும் தான் டீம் போட்டு விளாட்றீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வெளியில் இருக்கவங்களுக்கு தான் தெரியும் என்னான்னு. ஏன்னா நெக்ஸனே நம்ம டீம் போட்டு தான் விளாட்றாங்கன்னு தோ தெரியும். அவங்க ஏதோ நான் அப்படியே இப்போ தப்பிக்கிற மாதிரியே நான் டீம்லாம் போட்டு விளாட்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லாத்துக்கும் நம்ம தலைவர் தான் காரணம், நம்ம கமல் சார் தான் காரணம். என்னென்னா அவர் அப்பயே ரொம்ப பேசிக்கிட்டு இருக்கும்போதே அவரை வெளில தள்ளி இருக்கணும். ஏன்னா இப்போ வளர்த்து விட்டதே நம்ம கமல் சார்னு தான் சொல்லணும். ஏன்னா இவ்வளோ தூரம் நிற்கிறது வந்து நம்ம கமல் சார்னால தான் இவ்வளோ தூரமே நிக்சன் நிற்கிறாப்புல, இல்லைன்னா அப்போவே கிளம்பியிருப்பாப்புல. அது இல்லாமல் நம்ம விஜய் வந்துட்டு ஒரு ஸ்ட்ராட்டஜி பண்ணாப்புல. என்னென்னா நீங்கள் வந்துட்டு விஷ்ணு இதை எடுத்துருக்கலாம், விஷ்ணு இது ஈஸியாக தான் இருந்துச்சு, நீ விஷ்ணு இதை எடுத்துருக்கலாம், நீ ஏன் மாயா பூர்ணிமா பக்கத்து போன அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. மாயா பூர்ணிமா நான் விஷ்ணு இதை எடுக்கலைன்னா மாயா பூர்ணிமா என்ன எடுத்துகிட்டு என்ன காலி பண்ணுறதுக்கு தான் பார்க்குறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம மணி சொல்லிக்கிட்டு இருக்காப்புல. அதுக்கு விஜய் இருந்துக்கிட்டு அதெல்லாம் இல்லை, நீ வி விஷ்ணு இதை தான் எடுத்துருக்கணும் அப்படிங்கிற மாதிரி மாயாக்கே சப்போர்ட் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த கேமில் வந்துட்டு அதிகமாக நம்ம மாயா பேசலன்னு தான் சொல்லணும், வார்த்தைகள்லாம் உள்ளன்னு தான் சொல்லணும். ஏன்னா நம்ம பூர்ணிமா அண்டு விஜய்வர்மா இவங்க நெக்ஸன் இவங்க தான் எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, எல்லாம் சண்டை போட்டு இருக்காங்க. இவங்க வந்துக்கிட்டு நினச்சிருக்காங்க மாயா இருந்துக்கிட்டு நம்மளுக்கு ஒரு அடிமைகளாக இருக்காங்க, இவங்களை விட்டு பேசுவோம் அப்படிங்கிற மாதிரி காலையிலே பிளான் பண்ணிட்டாங்க போல இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அப்படியே தான் இருக்கும்னு தோணுது. ஏன்னா இவங்க இல்லை யாருமே மாயா தான் எப்பயுமே பேசுவாங்க, மாயாவே பேசலைங்கும்போது இவங்களை தூண்டி விடுறதுக்கு மாயா தான் காரணம். எப்பா மாயாவுக்கு பெரிய மூலதாயா. வந்து நம்ம விஜயவர்மா அண்டு பூர்ணிமா எல்லாமே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதில் நீ என்னடா சொல்கிறது நான் என்னடா கேட்குறதுங்கிற மாதிரி நம்ம தினேஷ் போயிட்டா. நம்ம மணி இருந்துக்கிட்டு மணியையும் அண்ட் ரவீனாவையும் கூப்பிட்டு நம்ம பூர்ணிமா விஜய் அண்டு எல்லாருமே பேசிகிட்டு இருக்காங்க. மண்டே கழுவிட்டு இருக்காங்கன்னு தான் சொல்லணும். என்னன்னா நீ இப்படி இரு, நீ ஏன் அந்த கேமு அப்படி விளாண்ட, விஷ்ணுதை ஏன் நீ எடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. நான் விஷ்ணுதை எடுத்துட்டு மணி சொல்கிறாப்புல நான் விஷ்ணுதை எடுத்திருந்தா விஷ்ணு வந்து என்ன தான் காலி பண்ணியிருப்பான், அதனால தான் நான் விஷ்ணுதை எடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. இல்லாமல் நம்ம அர்ச்சனா இப்படிலாம் மாறுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஃபுல்லாக அந்த ஒரு ஃபுல்லாக மாயா பக்கத்து திரும்பிட்டாங்க. என்னென்னா மாயாக்கே சப்போர்ட் பேசுகிற மாதிரி, நீங்கள் இந்த இது கேம் இப்படி விளாண்டுருந்தா அப்படி இருந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மாயா ஃபுல் சப்போர்ட் அங்கே போயிடுச்சு அர்ச்சனா. அது ஏன்னா நம்ம மணி அண்டு ரவீனா அண்டு விஜய் சி விஷ்ணு நம்ம தினேஷ் இவங்க தான் இங்கிட்டு இருக்காங்க. மாயாவுக்கு அர்ச்சனா ஃபுல் சப்போர்ட் போயிட்டு நீங்கள் அப்படி விளாண்டுருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவங்க புரியாத மாதிரி புதிராக தான் பேசிகிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் என்னன்னா ஏதோ பேசுவோண்டா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. அர்ச்சனா எப்படி போய் மாட்டினாங்கன்னா, நம்ம அவங்க வீட்டிலேருந்து ஃபேமிலி வந்து சொல்லியிருப்பாங்க, அவங்க அப்பா வந்துட்டு விசித்ராவிட்ட நீ போய் அமைதியாக பேசு, அவங்களுக்கு மரியாதை கொடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருந்திருப்பாங்க. அதனால நம்ம விசித்ராவிட்ட போயிட்டு பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அதனால மாயா வலைக்குள்ளே சிக்கியிருப்பாங்க. மாயா வச்சு இப்போ மண்டையை கழுவி கழுவி மாயா பக்கத்து இழுத்துட்டாங்க. சொல்லப்போனால் மாயாவுக்கும் இவங்களுக்குமே ஆகாது. இப்போ மாயா பக்கத்தே ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க, மாயாக்கே சப்போர்ட் பண்ணுறாங்க. சொல்லப்போனால் தெரிஞ்சு அர்ச்சனா வந்துட்டு ஃபைனல் போயிடுவாங்க. இருந்தாலும் மக்களுக்கு பார்வையில் இவங்க கூட இருக்கிறது ரொம்ப ரேர் தான். ஏன்னா மக்கள் ஓட்டிங்கில் ரொம்ப கம்மி தான். ஏன்னா அர்ச்சனா அங்கிட்டு இருந்தாங்கன்னா, அது மட்டும் இல்லாமல் நம்ம டீம் வந்துட்டு நெக்ஸன் அண்டு பூர்ணிமா அண்டு மாயா தான் மொதல் ஆரம்பித்ததே இவங்க தான் டீம் கேமுன்ட்டு. கேட்டால் இப்போ எல்லாமே அவங்களையே சொல்லிகிட்டு இருக்காங்க. யாருன்னா விஷ்ணு, தினேஷ் இவங்க டீமே, மணி அவங்களையே சொல்லிகிட்டு இருக்காங்க. இவங்க நீங்கள் தான் டீம் கேம் விளாட்றீங்க, டீம் கேம் ஆரம்பிச்சுட்டதே இவங்க தான். சொல்லப்போனால் இவங்க தான் எல்லாருமே சொல்லணும். ஆனால் டீம் போட்டது வந்து அவங்க தான் அவங்க தான் அப்படின்ட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ வந்து நம்ம விஜய் விஜய் வந்துட்டு நம்ம மணியை ரொம்ப கழுவு கழுவுன்னு கழுவிட்டு இருக்காரு. நீங்கள் டீமாக விளாண்டுருக்க கூடாது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு நான் டீமாக விளாட்லன்னா நான் தினேஷ் சொன்ன மாதிரி தான் நான் ஆயிருக்கணும், தினேஷ் போன மாதிரி தான் நான் வெளியில் போயிருக்கணுங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அது வந்துக்கிட்டு நம்ம விஷ்ணு ப்ரோட்ட சொல்லிகிட்டு இருக்காங்க, டேய் நான் மூணு இது தான் பாயிண்ட் தான்டா வாங்கினேன், ஏங்கடா இப்படி பண்ணுற மாதிரி தான் அவங்க சொல்லிகிட்டு இருக்காங்க. சொல்லப்போனால் நான் என்னடா பண்ணேன், மூணு பாயிண்ட் தான்டா வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அவங்க அந்த இதே கான்செப்டே உள்ள பூர்ணிமா இருந்துக்கிட்டு எப்படி ஜெயிச்சான், நீங்கள் டீமாக தான் விளாண்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இதே உடல் அவங்க சொல்லப்போனால். எனக்கு தெரிஞ்சு இந்த மாயா மேலே உள்ள மக்களுக்கு மரியாதை வந்து குறைஞ்சிச்சுதான் சொல்லணும். ஏன்னா ரொம்ப எல்லாருமே இது ஃபஸ்ட்லாம் எல்லாருமே ரொம்ப ஓட்டிங் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்போல்லாம் எல்லாமே குறைஞ்சிருச்சுன்னு தான் சொல்லணும். மாயா இந்த கேம்லேயே நம்ம எல்லாருக்குமே தெரியும், கேம்லேயும் தெரியும் அண்டு நம்ம விக்ரம் இதுலேயும் தெரியும். அதனால் நான் இந்த வாரம் எவிக்ட் ஆனாங்கன்னா ரியாலிட்டி ஷோ ரொம்ப சூப்பராக இருக்குன்னு தான் சொல்லணும். அது இல்லாமல் அவங்க ப்ரைவேட்டு அந்த இதில் வந்துட்டு கம் சேனலில் இருந்துக்கிட்டு அவங்க எப்படியா இருந்தாலும் வெளியில் அமுச்சு விட மாட்டாங்கன்னு தான் சொல்லணும். இல்லாமல் நம்ம மாயாவுக்கு தான் ரொம்ப சப்போர்ட் பண்ணிட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது இல்லாமல் பார்க்கலாம் இந்த நம்ம தலைவன் கமல் வந்துட்டு என்ன தான் சொல்ல போகிறாருன்னு. ஏன்னா மாயா பூர்ணிமாவெல்லாம் சொல்ல மாட்டாங்க ஃபேவரட்டிசம் பண்ணுறன்ட்டு. அண்டு மணியை தான், மணி தினேஷ் விஷ்ணுவை தான் மெயினாக கான்செப்டில் பிடிப்பாங்க. நீங்கள் ஃபேவரட்டிசம் பண்ண அப்படின்ட்டு அவர் ஒன் சைடாக போயிட்டு பேசிக்கிட்டு இருப்பாப்புல. எனக்கு தெரிஞ்சு இந்த இந்த லாஸ்ட் வீக்கில் பார்க்கலாம். மாயா பூர்ணிமா சொன்னாங்கன்னா பிக் பாஸ் ஓரளவுக்கு ஓடும். ஆனால் இவங்களெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னா ரொம்ப வெறுத்துருவாங்க பிக் பாஸையே. ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு ப்ரோமோவில் பார்க்கலாம். Okay, bye.